நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
வணக்கம். 24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த புத்துக்கோவில் புதிய வேதா கிளினிக் திறப்பு விழாவை முன்னிட்டு மாபெரும் இலவச மருத்துவ முகாம் ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் 2 மணி வரை இலவச முகாமில் Dr.S. ஆஸ்டின், MBBS, இருதயம் மற்றும் நீரிழிவு நோய் மருத்துவர் Dr.V. யாமினி பிரியா, MBBS, பெண்கள் குழந்தைகள் நல மருத்துவர் தலைமையில் நடைபெற்றது. இம்முகாமில் 1000-த்திற்கும் மேற்பட்ட நோயாளிகள் கலந்து கொண்டு பரிசோதனை செய்து கொண்டனர். இதில் சர்க்கரை பரிசோதனை, BP பரிசோதனை, குழந்தைகள் நலம், மகளிர் மருத்துவம், தோல் நோய்கள், மூட்டு வலி, மாதவிடாய் கோளாறு, வெள்ளைப்படுதல், ஒற்றை தலைவலி, காய்ச்சல், முதுகு இடுப்பு வலி, இரும்பல், தும்பல், ஆஸ்துமா போன்றவற்றுக்கான இம்முகாமில் இலவசமாக பரிசோதனை செய்து மாத்திரைகள் வழங்கினார்கள். 24 News tamil செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் சி.